மணிமேகலையை போன் பண்ணி பிரியங்கா மிரட்டியதாக ஆடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவரை மிரட்டிய பிறகுதான் மணிமேகலை வீடியோ போட்டுள்ளார். இந்த ஆடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
சொன்னது இந்த மூஞ்சிதான்.
இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
மணிமேகலை,
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க சொல்றோம்ல முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு, புரியுதா? இங்க ஷூட் ஒண்ணு போயிட்டு இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க.
நீ சொல்றதுக்கு வா பாக்கலாம் வா.
கேர்ள்னா வந்து எப்படி இருக்கணும்னு கத்துக்கோங்க முதல்ல, சரியா? உட்காந்து நீங்க வந்து காமிக்கிறீங்க, அவ்வளவுதானே? ஏதோ பெரிய இது மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அறிவாளித்தனம்.
ஏன் இப்படி ரூடா பேசுறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட.
ரொம்ப தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசுறீங்க, கோவம் உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அவங்க நான் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லி
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்கன்னா போய் வேற எங்கேயாவது நில்லுங்க, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க.
வா.
உங்களுக்கு ஃப்ரீ செஷன் தேவையில்லை, உங்க வீட்டோட நிறுத்திக்கோங்க.
இந்த ஆடியோ பதிவில் பிரியங்கா கோபமாக பேசுவது போன்றும், ஆனால் மணிமேகலை கடைசி வரை பொறுமையாக பேசுவது போன்றும் தான் தெரிகிறது. ஒருவேளை கால் ரெக்கார்ட் செய்வதற்காக அப்படி பேசினாரா என்பது தெரியவில்லை. இருப்பினும் மணிமேகலைக்கு தான் ரசிகர்கள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.